இறைவன் வந்து அது பாக்கியத்தை வந்து மக்களுக்கு கொடுக்கலாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின் நான் சொல்லுவேன் நான் அரசியலில் எந்தமாக பேர் நடந்துக்கிட்டுன்னு தெரியும் எந்த கூட்டணி வெற்றி பெறும் எந்த கூட்டணி ஜெயிக்கும் அதை யாராலும் சொல்ல முடியாது ஆனால் செல்வமணியில் இயக்கத்திற்கு அந்த கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் இதுக்கப்புறம் அவர் வந்து அவர் சீ மனு லேக்கத்தலிக்கான சொல்லும்போதே அதில் மண்சூரலிக்கான இருக்கார் அப்படி போய் ஏன் பிரித்து பார்க்குறீங்க நீங்கள் அப்புறம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் முடிக்கிறேன் தேமுதிக அவர் சொன்ன மாதிரி அவர் நலமோட்டிருந்திருந்தார் முதலமைச்சராக இருப்பார் இன்னைக்கு சில பின்னடைவுகளாவது சந்திச்சு இப்போது ஒரு எழுச்சி பெற மாதிரியான மக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் தோன்றியிருக்கு அந்த எழுச்சியை ஒரு புரட்சியாக உருவாக்குகின்ற கடமை தம்பி விஜயபிரபாகரன் அவருக்கு இருக்கிறது அப்பா செய்யாததை மகன் செய்தார் என்ற பெருமையை நீங்கள் வாங்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி சார் அடுத்ததாக ஓ திடீர்னு என்னால் பேச தெரியாது நீங்கள் பேசுங்கிறதால நான் வந்து சுருக்கமாக சொல்லிட்டேன் லேஷ் சொன்னார் செலவமணி நான் அம்மா கிரேஷன் சிவாவுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு நண்பனை வச்சார் நீ என்னார் அண்ணே நான் உங்களை ஏற்ப எப்ப சொல்லான்னு நினச்சேன்னு ஆனால் உடல் உடல்நிலை சரி என்னென்னா கூட நான் அழைச்ச உடனே வந்து இந்த படம் இப்படி இப்படி இருந்தாலும் நிகழ்ச்சிக்கு வந்துடுறேன் அப்படின்னு வந்தார் இந்த என்னோட வெற்றியில் எம்ஜிஆர் வர சொன்னார்ன்னு என்ற ஒரு ஒரு பொதுவில் படிச்சிருக்கேன் அதான் வந்து என் முதல்வர் நாற்காலியில் ஒரு நாற்காலி வந்து பட்டு ஒரு கால் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அது மாதிரி என்னோட வெற்றியில ஒரு பங்கு வந்து இலையாக தெரியாது என் படங்கள்ல அவர் பாட்டு பா வசனம் எழுதினாலும் எழுதினாலும் கதை எழுதினாலும் எழுதுனாலும் நான் எல்லா படங்களுக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது வந்து முக்கியமான வசனங்களை முக்கியமான காட்சிகளை வந்து நான் வந்து விலையிலேயே இந்த வசனம் கொடுன்னு சொல்லிட்டு நாற்பது வருஷமா என்னோட தொடர்ந்து பயணிச்சிருக்கேன் நல்ல நேரத்திலையும் கெட்ட நேரத்திலையும் எதிர்ப்புலேயும் ஆதரவிலையும் எல்லா நேரத்துலையுமே ஆனாலும் இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு வரணும்னு சொல்லும்போது முதலாளாக வந்திருந்து செல்லும்போது எனக்கு கொஞ்சம் உடல்நலி சரியில்லைன்னார் அதனால் என்ன நீங்கள் இப்போ இருக்கும்போது நான் பேசணும்னு நினச்சேன் நீங்கள் உடல்நலி சரியில்லாதான் உங்களுக்கு ஏற்பறைக்கு முன்னாடி நான் உங்களை வாழ்த்து நீங்கள் என் வாழ்க்கைக்கு என்னுடைய வெற்றிக்கு நீங்கள் மிகப்பெரிய உறுதியாக இருந்தீங்களாக உங்களுக்கு எப்பவுமே நான் நன்றி கடன் பாட்டு நான் இருப்பேன் உங்களுக்கு பேச அழைப்பு இந்த மேடையிலே வீற்றிருக்கும் கேப்டன் பிரபாகரன் விழாவுக்கு வருகை இருக்கின்ற சின்ன கேப்டன் விஜய பிரபாகரன் அவர்களே இப்போ செல்வமணி போய் போனதுமே எனக்கு பேசுறதுக்கே நடுகுது ஏன்னா உண்மையிலே அவ்வளவு நாற்பது வருஷ காலம் அன்பு நட்போட பழகியிருக்கும் மேடையிலே எல்லாரும் பாராட்டுறாங்க செல்வமணியை நான் எப்போமே பாராட்ட மாட்டேன் ஏன்னா அவர் சங்கங்கள்லாம் போகாமல் தான் இதை விட பெரிய இயக்குனராக எங்கேயோ இருந்திருக்க வேண்டியது அது எனக்கு ஒரு மனக்குறை தான் இந்த மேடையிலே மன்சூர் அலிகான் தம்பி ரவி ரவிமரியா ஆரிய உதயகுமார் உள்ளிட்ட சார் உள்ளிட்ட சினிமா ஜாம்பவான்களே கேப்டன் பிற பாரா பாடத்தின் கதாநாயகி ரம்யா கிருஷ்ணன் அவர்களே ஏன்னா ரெண்டு பாட்டும் உங்களுக்கு தான் அப்படி நீங்கள் கதாநாயகி உங்கள் அனைவருக்கும் என் அன்பு நிறைந்த வணக்கம் பல கோடி தமிழர்களின் நெஞ்சங்களில் கோவிலாக இருந்தவர் இன்று கோயம்பேட்டில் கோயிலாகவே ஆகிவிட்டார் அவரை ரசிகர்களும் தொண்டர்களும் பொதுமக்களும் பக்தர்களாக மாட்டிவிட்டார்கள் ஏனால் அவர் தெய்வமாகிவிட்டார் இவர்களெல்லாம் பக்தர்கள் படகோட்டி படத்தில் ஒரு பாட்டு வரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாடுற மாதிரி கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான் ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான் பாரு அந்த பாடல் வரிகள் நூற்றுக்கு நூறு பிறந்தது புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான் எல்லாமே கொடுத்துருக்காரு மேடையில் பேசலாம் சொன்னாங்க புது இயக்குநரில் கொடுத்துருக்காரு தமிழ் துறையில் புது நடிகர்களை கொடுத்துருக்காரு புது ஸ்டட் மாஸ்டர்கள் கொடுத்துருக்காரு பசின்னு வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காரு கல்வி வேணுங்கிறவங்களுக்கு அள்ளி கொடுத்துருக்காரு கொடுத்துக்கிட்டே இருந்தவர் மிகப்பெரிய கொடையாக நினைக்கிறது பிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்து இன்னைக்கு உச்சத்துக்கு கொண்டு போயிருக்காரு அதில் குறிப்பிட தகுந்தவர் இன்னும் உச்சத்துக்கு போக வேண்டியவர் மறுபடியும் போவார் செல்வமணி அவர்கள் அந்த செல்வமணிக்கு எழுதுகின்ற வாய்ப்பை கொடுத்தவர் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவருடைய முதல் படம் நான் அவருடைய ரெண்டாவது படம் நான் தான் அவருக்கு எழுதின படங்கள் எல்லாம் வெற்றி படங்கள் தான் எல்லாம் சொல்லுவாங்க உங்கள் வசனத்தை வந்து கேப்டன் பேசினா தாங்க நல்லா இருக்கு அதே போல சொல்லுவாங்க உங்கள் இதை வந்து செல்வமணி நீங்கள் சேரும்போது தாங்க நல்லா இருக்கு அப்படிம்பாங்க அது அது உண்மையிலே அவர் கொடுத்த வரம்தான் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவருக்கு கொடுத்த வரந்தான் செல்வமணியை நான் நண்பனாக சகோதரனாக சக ஒரு எழுத்தாளனாக அவர் எங்கேயோ வச்சு பாதுகாட்டிருக்கிறான் இது ஒரு விஷயம் இந்த படத்தோட டைலாக் பத்தியெல்லாம் சொன்னாங்க நரசராட்டிங்கிறவர் ஒரு தெலுங்காரர் எல்லா எங்கள் ராவுத்துருலீஸ் படங்கள் எல்லாம் தெலுங்குக்கு அவர் வாங்குவார் டப் பண்ணுவார் இந்த கேப்டன் பிரபால படத்தை பார்த்துட்டு சார் போட்டு சீனு பேசிக்கிட்டே இருக்கார் விஜயகாந்த் எப்படி சார் உட்காருவாங்க எங்கள் சிரஞ்சீவி பாலகிருஷ்ணா பேசினாலாவது உட்காருவாங்க சார் விஜயகாந்த் பேசினா எப்படி சார் உட்காருவாங்க நான் தூக்கிடுறேன் சார்னாரு அப்போ இப்ராஹிம் ராவுசர் சொன்னார் நீங்கள் தூக்குனீங்கன்னா அடுத்து பிஸ்னஸுக்கு எங்கள் அமௌண்ட்டுக்கு வரக்கூடாது நீங்க அப்படியே ரிலீஸ் பண்ணுங்க உங்களுக்கு தே கோட்சியில் எழுந்திரிச்சு போனாங்கன்னா எங்கிட்ட வந்து சொல்லுங்க நாங்கள் இங்க கட் பண்ணணுமோ டேரக்டரை சொல்லி கட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னாரு ரெண்டு நாள் கழிச்சு ரிலீஸ் ரெண்டு நாள் கழிச்சு நர்சார்ட்டி வந்தார் என்ன சார் என்ன சார் விஜயகாந்த் பேச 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 ஒரே கைதட்டிருந்தார் சார் அப்படின்ட்டார் ஏன்னா நல்ல படமாக இருந்தால் எந்த மொழியா இருந்தாலும் ஓடும் நல்ல படமா இருந்தால் எந்த வயசானாலும் பார்ப்பாங்க நான் எது எதுக்காக சொல்றேன்னா இன்றைய இளைஞர்கள் இந்த பார்த்த பிறகு படங்கள் இப்ப எடுக்க மாட்டாங்கிற அளவுக்கு செல்வமனோட புகழ் பேசப்படும் பெருமை பேசப்படும் ஒரு விஷயம் படம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை நான் விஜயகாந்த் சார் மண்டலங்கள்லாம் தமிழ்நாடு உரம் போய் திறந்து வச்சுருக்கேன் நிறைய ஊருக்கு முசிறியில் ஒரு மன்ற திறப்பு விளா திருச்சியில் ரூம் போட்டுருக்காங்க எனக்கு அப்போ கட்சி ஆரம்பிக்கலை கொடி கொடுத்துட்டாங்க கரை போட்டு வேஸ்ட்டு கொடுத்துட்டாங்க ஈவினிங் இந்த மீட்டிங் போகும்போது அறுபது காரில் எனக்கு முன்னால் முன்னாலே அறுபது கார் வருது மன்றமாக இருக்கும்போது நானே மிரண்டுட்டேன் விஜயகாந்தருடைய ரசிகர்களுடைய பலம் பார்த்துக்கு முசிறியில் போய் கொடியேற்ற சொன்னாங்க முசிறியிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர்ல தான் மீட்டிங்க கொடியேற்றி வச்சேன் இங்கே ஏதாவது பேசுங்க சார் நாங்கள் என் பக்கத்தில் தானே பேச போகிறேன் நீங்கள் அங்கே வாங்க அப்படின்னேன் இல்லை இல்லை மூணு வாரத்தையாவது பேசிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க நான் சொன்னேன் ஒரு எழுத்தாளராக வசனகர்த்தாவாக இயக்குனராக இல்லை நான் இங்கே வந்திருக்கிறது விஜயகாந்த் அவரின் நண்பராக வந்திருக்கேன் விஜயகாந்தோடைய நண்பராக வரும்போது இந்த முசுடி இவ்வளவு அலுவலகப்படுதே ஒரே கைதட்டல் இந்த முசிரிக்கு லியாக்கத்திற்காக வந்ததுக்கே இவ்வளவு அலுவலகப்படுது இந்த முசிறிக்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் வந்தா என்ன என்னாகும் அப்படின்ன ஒன்று கைதட்டல் அதே விஜயகாந்த் முதலமைச்சராக முசுரிக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா முசுரியே இதை நான் ஒரு இன்ட்ரூவில் சொல்லியிருக்கேன் அன்னைக்கு அந்த மீட்டிங்கை பார்த்து ஒருத்தன் எனக்கு பதிவு போட்டிருக்கான் நான் அந்த கூட்டத்தில் இருந்தேன் அதுக்கப்புறம் வந்து அந்த மீட்டிங்கை பேசினேன் இறைவன் வந்து அது பாக்கியத்தை வந்து மக்களுக்கு கொடுக்கல தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்கல அப்படித்தான் நான் சொல்லுவே அரசியல் அரசியலில் என்னெல்லாம் பேர் நடந்துக்கிட்டுன்னு தெரியும் எந்த கூட்டணி வெற்றி பெறும் எந்த கூட்டணி ஜெயிக்கும் அதை யாராலும் சொல்ல முடியாது ஆனால் செல்வமணியில் ஏக்கத்தலிக்கான கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் இதுக்கப்புறம் வந்து அவர் இயக்கத்தலுக்கான சொல்லும்போதே அதில் மண்சூர்லிக்கான இருக்காரு அப்படி போய் ஏன் பிரிச்சு பார்க்குறீங்க நீங்க அப்புறம் ஒன்னே ஒன்று சொல்றேன் முடிக்கிறேன் தேமுதிக அவர் சொன்ன மாதிரி அவர் நலம் இருந்திருந்தால் முதலமைச்சராக இருப்பார் இன்னைக்கு சில பின்னடைவுகளாவது சந்திச்சு இப்போ ஒரு எழுச்சி பெற மாதிரியான மக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் தோன்றியிருக்கு அந்த எழுச்சியை ஒரு புரட்சியாக உருவாக்குகின்ற கடமை தம்பி விஜயபிரபாரன் அவருக்கு இருக்கிறது அப்பா செய்யாததை மகன் செய்தார் என்ற பெருமையை நீங்கள் வாங்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி சார் அடுத்ததாக